ஹே காய்ஸ், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் வச்சு வழிபட்ட விநாயகர். இந்த விநாயகர்கிட்ட நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அந்த வேண்டுதல் நிறைவேறினா தான் நான் உங்களை தண்ணியில் கரைப்பேன் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு மஞ்சள் துணியில் முடிஞ்சு இவரை பாதுகாப்பாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்த விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்குள்ளவே நான் அவர்கிட்ட வேண்டியிருந்த வேண்டுதல் வந்து எனக்கு நிறைவேறிடுச்சு. ஆனால் அந்த வருஷம் என்னால் விநாயகர் சதுர்த்தி கும்பிட முடியல. ஏன்னா எனக்கு குழந்த பிறந்து ஒரு வாரம் தான் இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இவரை வச்சே தான் நான் வழிபட போகிறேன். ஸோ எப்படி இருக்கார் அப்படின்னு பார்க்குறதுக்காக நான் முன்னாடி நாளே எடுத்து பார்த்தேன். ரொம்பவே அழகாக தான் இருந்தார். எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி அழகாக இருந்தார். என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த அழகான விநாயகர். ஸோ இந்த பூ எனக்கு வந்து அன்றைக்கி கிடச்சிருந்துச்சு, முன்னாடி நாளே கிடச்சிருந்துச்சு அப்படின்றதுனால நான் முன்னாடி நாளே வந்து என்னோடய கையாலே மாலை கட்டிட்டேன். ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்தாச்சு. ஒரு ஒரு ஏரியாலேயும் பெரிய விநாயகர் வச்சு வழிபடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த லைட்டிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரசாதம் எல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் ரொம்ப பொறுமையாக தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு டூ டேஸாக உடம்பு சரியில்லை. ஸோ அறக்க பறக்கெல்லாம் எதுவும் செய்கிறதுக்கு தெம்பு கிடையாது. ஸோ பொறுமையாக தான் நான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். பிரசாதமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா விநாயகர் அலங்காரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வேலை செய்யும் போது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. உடம்பு முடியலனாலுமே கூட அவரை அலங்காரம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் என்னோடய கையால் ரெடி பண்ண அந்த எருக்கம்பூ மாலையெல்லாம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்தார். இவரை அலங்காரம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா என்னோடய வீட்டு குட்டி சஷ்வி குட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தோம். ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது இந்த விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டதில். ஏன்னா போன வருஷம் மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு, என்னடா வேண்டுதலெல்லாம் நிறைவேறிடுச்சு ஆனால் கும்பிட முடியலையே அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த வருஷம் இவரை வச்சு கும்பிட்டதில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நான் போய் தூங்கிட்டேன். நீ போய் தூங்கு, லன்ச் நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களே லன்ச்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு என்னை எழுப்பி விட்டாங்க. பாப்பாவுமே அந்த டைமில் தூங்கிட்டாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். அதுக்கப்புறமா லன்ச் ரெடி ஆனதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு திரும்ப கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் பூஜையும் முடிச்சாச்சு. ஈவினிங் அல்வா மட்டும் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு அவருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டிலேயே தான் நான் கரைக்க போகிறேன் அவரை. ஸோ எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த தண்ணியில் அவரை அவரை பொறுமையாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் விநாயகர் ரெண்டு மஞ்சள் விநாயகர் வச்சுருந்தேன், அவரையுமே இந்த மாதிரி தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எங்களோட வேண்டுதல் நிறைவேறின ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டு எல்லாத்தையும் நல்லபடியாக முடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு செவன் ஓ கிளாக் போல் வீட்டில் இருந்து கிளம்பி சரவணா ஸ்டோர் தான் போயிருந்தோம். ஒரு குட்டி ஷாப்பிங் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கே பத்து மணி ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் எங்களோட விநாயகர் சதுர்த்தி போயிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தியாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.